சத்புத்தி சாது சேவி சமுச்சித சரிதா சாஸ்திர விஸ்வாசசாலி சுஷ்ரூஷு தியக்தமானஹ பிரணிபதன பரஹ பிரஷ்னகால பிரதீக்ஷா. சிஷ்யனுடைய லட்சணம். சிஷ்யன் சிஷ்யனா சுவாமி நான் உங்க சிஷ்யன் அப்படின்ட்டு எஸ்கேப் ஆயிட்டு எங்கேயோ போயிட்டா என்ன பிரயோஜனம்? சத்புத்தி, புத்தி, சத்புத்தி, சத்புத்தி சத் பிரவிருத்தியா இருக்கணும். சுவாமி நானும் உங்க சிஷ்யன் தான், எப்படிடா தெரியும், வெளிலெல்லாம் சொல்லிட்டு இருக்கேனே சுவாமி, ஆனால் அவர் கண்ணில் பட்டது கூட இல்லையே ஒரு நாள் அப்படின்னா எப்படி இருக்கும்? சத்புத்தி சாது சேவி. தன்னாச்சாரியன் மட்டும் இல்லை, எந்த பெரியவாள் வந்தாலும் அவள்கிட்ட போய் பணிஞ்சு அவளை வணங்கி நமஸ்காரங்கள் பண்ணி அவளிடத்துல தன்னை விண்ணப்பித்து தான் பெற்றிருக்கக்கூடிய ஞானம் சரியா இருக்கான்றதாக அவர்கள் மூலமாக பரீட்சிக்கப்பட்டு சமுச்சித சரிதா, the character சமுச்சித சரிதா, நாம எப்படி வாசிச்சிருக்கோமோ அதற்கு ஏற்றாற் போல நம்முடைய ஆட்டிடியூட்ஸ் இருக்கணும். என்னடா படிச்சவன் இப்படி இருக்கியே, லோகத்தில் சாதாரணமாக கூட கேட்பான். சாமானியமாக ஒருத்தன் பார்த்தா என்னடா உன்னை பார்த்தா படிச்சவன் மாதிரி தெரியுது, நீ எப்படி பண்ற? சாமானிய விவகாரத்தில் கூட ஒருத்தன் படிச்சவனா இருந்தால் அவனுடைய பிஹேவியர் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு. உயர்ந்த ஞானத்தை சம்பாதிச்சிருக்கிறவன், பிரம்ம ஞானத்தை தெளித்திருப்பவன், அந்த பிரம்மத்தோடையே தன்னுடைய சம்பந்தத்தை வளர்த்து கொண்டிருப்பவனுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கணும்? சாஸ்திர விஸ்வாசீலாசாலி, சாஸ்திரத்துல நம்பிக்கை. பரமாத்மா பகவத்கீதையில 16வது அத்தியாயத்தை பூர்த்தி பண்ணச்சே, தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணந்தே காரியா காரிய வியவஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்மகர்த்த விஹார்ஹசி. இங்க பார், அவா சொல்றா, இவா சொல்றா, இவா என்ன சொல்றது, அவா என்ன சொல்றது, இந்த கேள்வியெல்லாம் கேட்காத. நமக்கு சாஸ்திரம் தான் பிரமாணம். நாம சாஸ்திரம் என்ன சொல்றதோ அதை தான் கேட்கணும். நாம சாஸ்திரம் வகுத்த வகையை தவிர்த்து மற்றபடி மீறி போகக்கூடாது. ஏன்னா நமக்கெல்லாம் ஒரு ஃபென்ஸ் இருக்கு, ஒரு பவுண்டரி இருக்கு, நாம ஒத்துண்டிருக்கோம். இந்த தேக சம்பந்தம் இருக்கிறவங்களோ ஆண் பெண் வியவஸ்தையை மீறக்கூடாது, பிராமண கஷத்திரியாதி தர்மங்களை மீறக்கூடாது, பிரம்மச்சாரி கிரகஸ்த தர்மத்தை மீறக்கூடாது என்பதாக நமக்குள்ள ஒரு கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாடை மீறின வாழ்க்கையை நினைச்சு கூட பார்க்கறது கஷ்டம். அப்படி கூட கட்டுப்பாடை விட்டுட்டு போயிடலாமா? அந்த கட்டுப்பாட்டை மீறின ஒரு வாழ்க்கையை நாம எப்படி நினைச்சு பார்க்க முடியும்? ஏன்னா அப்படி நினைக்கிறவன் இன்னைக்கு இங்க ஸ்ருங்கேரி மட்டத்தில் வந்து உபன்யாசம் கேட்க போறதில்லை. கட்டுப்பாடற்ற வாழ்க்கை தான் வாழலாம், எப்படி வாழலாம், என்ன மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம்னு நினைக்கிறவன் ஸ்ருங்கேரி மட்டத்தில் வந்து உபன்யாசம் கேட்க போறதில்லை. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணந்தே காரிய அகாரிய வியவஸ்திதோ. பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இதுக்கு என்ன பிரமாணம்? தர்மஜ சமய பிரமாணம் வேதாச்ச. பெரியோர்கள் வழி காமிச்சிருக்கா, பெரியோர்கள் அனுஷ்டானம் பண்ணியிருக்கா, வைதிக தர்மானுஷ்டானம் பண்ணியிருக்கா. வைதிக பந்தான்னு பேரு. மகாஜனோ ஏனகதஸ்ஸ பந்தா. இப்பெல்லாம் வழி தெரியல, அந்த காலத்துல மாடு பூட்டி ஏர் உழுவா. இப்ப அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா தெரியல. விளை நிலங்கள் எல்லாம் விளை நிலங்களா மாறிட்டு இருக்கு.
எல்லாத்தையும் பிளாட்டு போட்டு கொடுத்துட்டு இருக்கான். மாடு போட்டு ஏர் உழுவா. முதல்ல ஒரு கலப்பையினால அந்த ஏரை, அதாவது ஏர் போட்டி கலப்பை வச்சு ஆழமாக உழுதுன்னு போவான். மறுபடியும் வந்து முன்னாடி போட்ட அதே இடத்துல திருப்பியும் அழுத்தி உழுதுன்னு போவா, திருப்பி உழுவா. இப்படி 2-3 தடவை ஒரே இடத்துல மறுபடியும் மறுபடியும் உழுதா தான் என்ன ஆகும், அது நல்லா ஆழமாக கிளறப்படும் மண். ஒரே சமயத்தில் 7 கலப்பை போடுவா. முதல் மாடு, ரெண்டாவது மாடு, மூணாவது மாடு, நாலாவது மாடு, அஞ்சாவது மாடுன்னு ஜோடி ஜோடியாக வரும். அதில் கலப்பை போட்டிருப்பான், ஏர் கலப்பை. முன்னேர் போன வழியில தான் பின்னேர் கரெக்டாக வரணும். அதே பள்ளத்தில் தான் அது உழுதுன்னு வரணும். பக்கத்தில் உழுதுனா பிரயோஜனம் இல்லை. அந்த முன்னேர் எந்த வழியில போயிருக்கோ, அந்த முன் கலப்பை எப்படி தொலைச்சிட்டு போயிருக்கோ, பூமியை கீறிட்டு போயிருக்கோ, அதே வழியில தான் இந்த ஏற்கலப்பையும் வரணும். அது போலத்தான் நமக்கு பெரியோர்கள் கோடு போட்டு வச்சிருக்கான். அந்த வழியில தான் நாம போனோமே தவிர்த்து நாமளா ஒன்றத்தை ஃபிக்ஸ் பண்ணினோம்னு சொன்னா, கூகுள் மேப்பை நம்பி ரோட்ல வண்டி ஓட்டினோம்னா கட்சியில் நதியில போய் கவுத்து விட்டுருவோம். எங்கேயா காட்டில் கை விட்டுருவோம், இல்லைன்னா நதியில கவுத்து விட்டுறது பாருங்க. சார் என்ன மேப்பை போட்டுட்டேன் அப்படின்னா, வாயில இருக்கிற வார்த்தை, லெஃப்ட் போனையா ரைட்டு போனையா அங்கே இருக்கிறவங்க கேட்டா சொல்லியிருப்பான். நீ மேப்பை போட்டு வண்டி ஓட்டுற, மேப்பை போட்டு வண்டி வெட்டுறேன்னா மேப்பு மாப்பாய் கொண்டு போய் வச்சுது ஆப்பு தள்ளி விட்டுருது. மகாஜனோ ஏனகத சபந்தா. யக்ஷ பிரஷ்னம்னு மகாபாரதத்தில் ரொம்ப இன்றியமையாத ஒரு கட்டம். யக்ஷ பிரஷ்னத்தில் மட்டும்தான் கேள்வி கேட்ட வாழ்க்கை கௌரவம். யக்ஷ பிரஷ்னம் கேள்வியா அப்படி சூப்பர் கேள்வி. அதுக்கு தர்மபுத்திர பியூட்டிஃபுல்லா ஆன்சர் பண்ணிருக்கார். தர்மபுத்திரனுடைய answer unique, that is different. ஆனா கேள்வி கேட்டா மாதிரியா ஒருத்தன் அந்த கேள்வி சிலர் கேட்க கேட்க கேள்வி கேட்கும், கேள்வியே கடுப்பா இருக்கும், சம்பந்தமே இல்லாத ஒரு கேள்வி கேட்கும். அந்த மாதிரி இல்லாமல் அவன் கேள்வி கேட்டான் பாரு, அந்த கேள்வியே ஒரு அழகு. அந்த யக்ஷனுடைய பிரஷ்னமே அழகு. அவன் யக்ஷன் பிரஷ்னம் கேட்டான், எந்த ரூட்ல நம்ம டிராவல் பண்ணணும், எந்த ரூட் பார்த்தாலும் டேக் டைவர்ஷன் போட்டு வச்சிருக்கான். டைவர்ஷன் பண்ணினே இருந்தா பிரயோஜனம் இல்லை. எந்த வழியில நாம போனோம்? ஸ்ருதிர் விபின்னாஹ ஸ்மிருதயோ விபின்னாஹ நைகோ முனிஹி யஸ்ய மதம் பிரமாணம் தர்மஜ தத்துவம் நிஹிதம் குஹாயாம் மகாஜனஹ ஏனகதஸ்ஸ பந்தா. உங்க ஆத்துல உங்க பெரியவா எந்த வழியில போனா? புரட்டாசி சனிக்கிழமை மாவு திருவிளக்கு மாலைய பட்சத்துல ஏத்தலாமா வேண்டாமான்னு எல்லா வார்த்தையும் கேள்வி கேட்கற. உங்க பெரியவா என்ன பண்ணா அதை கண்ண மூடி பண்ணு. வருஷா வருஷம் இந்த கேள்வியை ஸ்டீரியோ டைப்பை எத்தனை பேர்கிட்ட கேட்பேன்? ஆச்சு 75 வயசு ஆச்சு, 75 வயசா வருஷா வருஷம் இது வரதான் போறது, இதே கேள்வி எத்தனை தடவை கேட்பீங்க? பார்க்குற வாழ்க்கை தான் கேள்வி ஏன் கேட்கறீங்க பைத்தியக்காரத்தனமா? ஸ்ருதிர் விபின்னா ஸ்மிருதயோ விபின்னா. ஒவ்வொருத்தரும் ஒரு ஆன்சர் சொல்றா சார். ஆமா, ஸ்ருதி வாக்கியங்கள் பல அர்த்தங்களை சொல்றது, ஸ்மிருதி வாக்கியங்கள் பல அர்த்தங்கள் சொல்றது. ஒவ்வொரு மகரிஷிகள் ஒவ்வொரு தீர்மானம் பண்ணி வச்சிருக்கா. ஒருத்தர் ஆவணி மாசம் தான் ஸ்ரீ ஜெயந்தின்றார், ஒருத்தர் புரட்டாசி மாசம் தான் ஸ்ரீ ஜெயந்தின்றார். ரெண்டுக்கும் பிரமாணம் இருக்கு. உனக்கு என்ன பிரச்சனை? அதை பத்தி நீ கவலைப்படாத. தர்மஜ தத்துவம் நிகிதம் குஹாயாம். தர்மஸ்ய தத்துவம், தர்மத்தினுடைய தத்துவம் இருக்கே, அது எங்க வைக்கப்பட்டிருக்கு? அது மந்திரவாதி உசுறு மாதிரி. அந்த காலத்து அம்புலி மாமா கதையில மந்திரவாதி எங்க இருக்கான்? 7 கடல் தாண்டி, அது நடுவில் ஒரு தீவு, அந்த தீவுல ஒரு புளிய மரம், அந்த புளிய மரத்துக்குள்ள ஒரு பொந்து, அந்த பொந்துக்குள்ள ஒரு கிளி, அந்த கிளியினுடைய இதயத்தை நசிக்கிறா தான் இந்த மந்திரவாதி சாவான்னு வாரு. அந்த மாதிரி மறைச்சு வச்சிருக்கு தர்மத்துடைய தத்துவம். டக்குனு பார்த்தா புரிஞ்சிருமா? கூகுள் ஆச்சாரியன் உனக்கு சொல்லி கொடுத்துருவாரா?
போன வாரம் எங்கள் ஆச்சாரியனுடைய பிறந்த நாள், அதை ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார் எனக்கு. அவர் ஒழுங்காக தான் அனுப்பிச்சிருந்தார். ஆனால் மெட்டா என்ன பண்ணிட்டு அதை டிரான்ஸ்லேட் பண்ணி அனுப்பிச்சது. எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன அப்படி கேட்டால், டுடே ஆவணி பெயிண்டிங் அப்படின்னு போட்டுருந்தது. ஆவணி பெயிண்டிங்கா? இன்றைக்குன்னா ஆவணி, ஆவணியில் என்ன பெயிண்டிங்னா ஆவணி சித்திரை, எங்கள் ஆச்சாரியனுடைய பிறந்த நாள், அந்த சித்திரை அது பெயிண்டிங்னு கன்வின்ஸ் பண்ணிடுது. ஐயா, ஒரிஜினல் இன்டெலிஜென்ஸுக்கே நாங்கள் உருப்படி இல்லாமல் போயிட்டு இருக்கோம். இதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வேற கொடுத்து எங்களை குழப்பறீங்களே நியாயமா? அவரை மெசேஜ் அனுப்புறவர் ஒரு மாதிரி தான் எனக்கு தெரியும், ஆனால் இவ்வளவு மோசமாக அனுப்ப மாட்டாரு. ஆவணி பெயிண்டிங், ஆவணி பெயிண்டிங்னா ஆவணி சித்திரை, எங்க ஆச்சாரிய ஜெயந்தி, அந்த சித்திரைக்கு மெட்டா டிரான்ஸ்லேஷன் இது ஆவணி பெயிண்டிங், சித்திரை நட்சத்திரம் அது. இதை பார்த்தா புரிஞ்சிருவோம் அவனுக்கு. பாருங்க பாருங்க, ஒரிஜினல் டிரான்ஸ்லேஷன் போட்டு பாருங்க, படு கேவலமா இருக்கும். நீங்க படிச்சிருக்கோம், அவன் எழுதிருக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். தர்மஸ்ய தத்துவம் நிகிதம் குஹாயம், you cannot find it. It is not possible for you to get the original message. So only the thing என்ன பண்ணலாம் அப்படின்னா, மகாஜனோ எனகத சபந்தாக, பெரியோர்கள் எந்த வழியில போயிருக்காலோ கண்ணை மூடி ஆப்ரப்டா அவளை ஃபாலோ பண்றதை தவிர்த்து நமக்கு வேற கிடையாது. Nothing more than else. அதை தவிர்த்து நீ வேற எதையும் சிந்திக்க வேணாம், அதை தவிர்த்து நீ வேற எதையும் யோசிக்க வேண்டாம் அப்படின்ட்டு அதை காண்பிக்கிறது எது? Upanishad Kathaigal, உபனிஷத் அர்த்த விசேஷங்கள், உபனிஷீததி ஒரு இன்ட்ராக்ஷன் அப்படின்னு. சமுச்சித சரிதா சாஸ்திர விஸ்வாசசீலா சுஸ்ரூஷு ஆச்சாரியாந்தேவாசினமனுசாஸ்தின்றது வேதம். அவர் கூட இருடா, அவர் கூடயே டிராவல் பண்ணு, அவர் என்ன சொல்றாரோ அதெல்லாம் கிரகிச்சுக்கோ. இன்னைக்கு இல்லை, லைஃப்ல over a period of time ஒன்னொன்னும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் உனக்கு ரெக்கலெக்ஷன் வரும், ஞாபகம் வரும், லைஃப்ல யூட்டிலைஸ் பண்ண தோணும். சுஸ்ரூஷு அவளுக்கு கைங்கரியம் பண்ணு. முராரின்னு ஒரு கவி இருந்தான், அனர்கராகவம்னு ஒரு நாடகம் எழுதியிருக்கான். ராமனுடைய அத்தியுதமான பிரபாவத்தை விளக்கக்கூடிய நாடகம் அது, முராரியினுடைய அனர்கராகவும். சுவாமி VedantaDesika விரோத பரிகாரம் என்னும் நூலில் இந்த முராரியினுடைய ஸ்லோகத்தை தான் பிரமாணமா எடுக்கிறார். அவ்வளவு பெருமை பெற்றவன் முராரி. அவன் சொன்னான், என்னையா நீங்கள்லாம் காளிதாசனை தலையில தூக்கி வச்சுன்னு கொண்டாடி இருக்கேள், ஒரு நாள் ஆச்சாரியனுக்கு வேஷ்டி தோச்சு போட்டிருப்பானா? ஒரு நாள் அவருக்கு கையை காலை அமுக்கி விட்டுருப்பானா? ஒரு நாள் அவருடைய படுக்கையை சுத்தி வச்சிருப்பானா? ஒரு நாள் அவருக்கு தளிகை பண்ணி போட்டிருப்பானா? என்ன பண்ணா? அங்கேருந்து போனா ஒரு காளிதேவி கோவில் இருந்தது, காளிதேவியை கை கூப்பினான், உபாசிச்சான், அவன் அனுகிரகம் பண்ணிட்டான், மகாகவி ஆயிட்டான். நாங்கள்லாம் குருகுலத்துல எங்க குருநாதருக்கு கைங்கரியம் பண்ணி சம்பாதித்த ஞானம் இது. குருகுல கிளிஷ்டஹா முராரி கவிஹி. நான் சும்மா மந்திரத்துல வாங்க ஜீபூம்பா போட்டுலாம் ஞானத்தை சம்பாதிக்கல. ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, பல நாட்கள், பல ஆண்டுகள். ஒரு சிஷ்யன் உபகோசலன் ஒரு சிஷ்யன், உபகோசலன் ஒரு சிஷ்யன். இந்த கதையை பின்னாடி எலாபரேட் பண்ண போறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. குருவினிடத்துல வரான், வித்யாபியாசம் பண்றதுக்கு குருவினிடத்துல வரான். அவன் வந்த டயத்துல குருநாதர் கிளம்பி எங்கேயோ வெளில போறார், அர்ஜென்டா வெளில போறார். அவர் அக்னி காரியம் பண்ணிட்டு இருக்கார். அக்னி அவ்வளவு முக்கியம் சுவாமி, அக்னி ரட்சிக்கணும். இன்னைக்கு நாம எல்லாத்துக்கும் கேஸ் வச்சு டிக்கு டிக்கு அப்படி வச்சுட்டோம். இப்ப கேஸ் கூட இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கு மாறிட்டோம். அக்னியே மறந்து போயிடுது. எப்ப நம்முடைய இல்லங்களில் அக்னி சிகை இல்லாமல் போச்சோ அப்பயே நம்முடைய வீட்டினுடைய தேஜஸ் போயிடுது. அவ்வளவுதான். இன்னைக்கு யாராவது சமையல் பண்றாளா? Nobody is cooking, everybody is booking.
அந்த கலாச்சாரமே விட்டு போயிடுது. அந்த அக்னி ஔபாசன அக்னி, அக்னிஹோத்ரா அக்னி அப்படின்னு அக்னி உண்டு. ஆச்சாரியன் ஊருக்கு போகணும், அர்ஜென்ட்டா ஊருக்கு போகணும். அக்னியை யார் காப்பாத்துவா? என்னடா அது, இவர் கிளம்பிச்சு இவர் எதிர போய் மாட்டிட்டோம்னா நம்மளை பிடிச்சி போட்டு போறாருக்கோசரமே நிறைய பேர் ஒழிஞ்சுருவான், கண்ணிலே பட மாட்டான். நேரம் வந்தால் தானே வம்பு, இவர்கிட்ட மாட்டிப்போம், நாம எங்கே அப்படி கண்ணில் படாமல் போயிடுவோம்னு ஓடி போயிடுவான். அப்போ உபகோசலன் உள்ள வரான். ஆச்சாரியனை சேவிச்சான். யாரா பையனை நீனர், உங்ககிட்ட வித்யாபியாசம் பண்ண வந்திருக்கேன்னா ரொம்ப சந்தோஷம், நல்ல சமயத்தில் தான் வந்த, நான் 4 நாள் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன், நீ கொஞ்சம் இந்த அக்னியை பார்த்துக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன் ஆச்சாரியன். அதுக்கு என்ன சுவாமினா, அந்த அக்னியை ரட்சிக்கிறான், அதை அணையாமல் காப்பாற்றுவான். அதுக்காக தவிடு வச்சிருப்பான். தவிடு பார்த்துருக்கீங்களா? நெல் உமி தவிடு. அந்த நெல்லை புடைச்சி அது அரிசியை குத்தி எடுக்கிற, நெல்லை குத்தி அரிசி எடுப்பாலும் இல்லையோ, அரிசி எடுத்த பிறகு அது வெறும் கவர் இருக்குமோ இல்லையோ, அதுக்கு உமின்னு பேர், தவிடுன்னு பேர். அதை அக்னியில் போட்டு வச்சோன்னா அந்த அக்னி உள்ள கன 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 கனன்னு எரிஞ்சிட்டே இருக்கும். திருப்பி சாயங்காலம் உபாசனத்தும் பொழுது அதை அப்படி லைட்டாக ஊதி விட்டா உள்ளே இந்த அக்னி ஜொலிக்கும். அதில் ஹோமங்கள் ஆகுதிகள் அதெல்லாம் பண்ணணும். இப்படித்தான் நித்திய அக்னிஹோத்திரம்னு பண்ணுவா. அந்த அக்னியை அணையாமல் வச்சுட்டு தான் அவளுக்கு கடைசி காலத்தில் சம்ஸ்காரம் பண்ணணும். ஆஹிதாக்னிகள்னு பேர் அவளுக்கெல்லாம். இப்போலாம் பச்சக் அப்படின்னு ஏற்றி விட்டுருவோம். இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், முடிஞ்சா இதை ரீல்ஸில் கட் பண்ணி போடுங்கோ, இல்லைனா இது ரீல்ஸுக்கோசரம் ஒரு தடவை ஷூட் பண்ணிக்கோங்க. ஏன் தெரியுமா? இது இப்போ யாருக்கும் தெரியறதில்ல. எல்லாரும் நாம பண்ணக்கூடிய தப்பு, எல்லாரும் எடா கூட பண்ணுறோம். நம்ம ஒரு நல்ல காரியம் பண்ணுறோம், ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோம், என்ன அந்த மாதிரி நாம் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணச்சே குத்து விளக்கு ஏற்றுறதுன்னு ஒரு பாரம்பரியம் வச்சுட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷம், நல்ல விஷயம். குத்து விளக்கு ஏற்றி ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல காரியம்தான். ஆனால் அந்த குத்து விளக்கு எதுக்கு நம்ம கேண்டில் வச்சு ஏற்றணும்? இது என்ன கலாச்சாரம்? எதுக்காக இப்படி ஒரு முட்டாள்தனமான கலாச்சாரத்தில் நாம ஊறி கிடக்கிறோம்? குத்து விளக்கு ஏற்றணும்னா இதோ இங்கே பார்த்தீங்களா, சுவாமிக்கு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணச்சே, அம்பாளுக்கு ஆரத்தி பண்ணச்சே, தீபக்கால்னு ஒன்று வச்சிருப்பா. ஒரு சின்னதாக ஒரு கிண்ணி மாதிரி இருக்கும், அதில் ஒரு ஸ்டாண்ட் இருக்கும், அதில் ஒரு நுனியில திரி இருக்கும், அது நெய்யிலையோ நல்ல எண்ணெயிலையோ தோச்சி வச்சிருப்பா. அதை ஏற்றி அம்பாளுக்கு அழகாக ஆரத்தி பண்ணுவா. அது தீபக்கால் அப்படின்னு பேரு. அதே மாதிரி அதுக்கு தூபம், சாம்பிராணி தூபம் காமிக்கணும்னா தூபக்கால்னு ஒன்று வச்சிருப்போம். ஏத்துறது குத்து விளக்கு, அது எதுக்கு யா மெழுகுவத்தி? மெழுகுவத்தி வச்சு குத்து விளக்கு ஏத்துறது என்ன கலாச்சாரம்? எதுக்கு இந்த முட்டாள்தனம்? உல்டா எல்லாம் மாத்தி மாத்தி பண்ணிருக்காங்க. இதான் முட்டாள்தனம், சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனம். இது ஒரு பெரிய கலாச்சார சீர்கேடு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க இதை. நல்ல காரியம் பண்றேன், நல்ல காரியம் பண்ணச்சுக்கு நல்ல விளக்கு ஏற்றும் பொழுது மெழுகுவத்தியை கொண்டு விளக்கு ஏத்துறது தப்பு. அதான் விஷயம். அதனால அக்னின்றது எல்லார் வீட்லையும் ரட்சிக்கப்படணும். இப்ப அக்னி ரட்சணம் கிடையாது, அக்னியினுடைய பெருமை தெரியாது. ஒரு கற்பூரம் ஏத்திட்டா போதும். உபாசனமோ அக்னிஹோத்திரமோ யாரும் பண்றதுக்கு தயாரா இல்லை, ஒரு கற்பூரம் வச்சு ஏற்றி வச்சிரும். அந்த காலங்களில் நம்முடைய வீட்டில் விசேஷங்கள் நடக்கிறதுனா ஸ்ரோத்ரியாள்னு பேரு, நல்ல வேதம் படிச்சவா, ஆச்சாரத்தோடு கூடிவா, அவளுடைய திருமாளிகையிலிருந்து அக்னியை கொண்டு வந்து தான் இங்க வைதிக காரியங்களை ஆரம்பிப்பான். அது அவனுக்கு கடைசி வரையிலும் எது அவன் சம்ஸ்காரம்னு அந்திம கிரியைன்னு நாம சொல்றோம் பாருங்கோ, அந்த அந்திம கிரியை வரையிலும் அந்த அக்னி ரட்சிக்கப்படும். அதை கொண்டு தான் அவனுக்கு கைங்கரியம் பண்ணும். அவளுக்கு ஆஹிதாக்னிகள்னு பேரு.
இந்த கதையெல்லாம் புத்தருடைய ஜாதகா டேல்ஸ்லயே வருது. ஜீமூதவாகனன் புத்தருடைய ஜாதகா டேல்ஸ். ஸ்ரீஹரிஷன் ஒரு மகாகவி, அவர் நாகானந்தம்னு ஒரு நாடகம் எழுதியிருக்கார். அதெல்லாம் புத்தருடைய ஜாதகா டேல்ஸ் தான். அதுல அந்த ஜீமூதவாகனன் அவ அப்பா அக்னிஹோத்திரம் பண்ற விசேஷங்கள்லாம் சொல்றார். ராமன் காட்டுக்கு போறார். ராமன் காட்டுக்கு போச்சே, ராமன் பின்னாடி அந்த ஊர் ஜனங்கள்லாம் போறா. போறவாள் என்ன பண்றா, அவ தங்களுடைய அக்னி எடுத்துன்னு போறா. ஏன்னா அக்னி இல்லாமல் எந்த காரியம் பண்ணக்கூடாது. இன்னைக்கு நாம புக் பண்ணா போறோம், உங்க ஆத்துல சிலிண்டர் என்னைக்கு புக் பண்ணீங்க மாமி, எங்க ஆத்துல இன்னைக்கு புக் பண்ணீங்க அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல சிலிண்டர் மாத்திக்கிறோம். அக்னி முக்கியம். இந்த அக்னியை காப்பாற்றணும். ஆச்சாரியன் வெளியில போறார். உடனே சிஷ்யனை கூப்பிட்டார், இந்தாடா நீ பாத்துக்கோ. ஏன் சுவாமி நீ என்னமோ 4 நாள் ஊர்ல இல்லை, நான் இப்பதான் வந்திருக்கேன், எனக்கு இன்னும் கிளாஸே ஆரம்பிக்கல, நான் போயிட்டு வேணா 4 நாள் கழிச்சு வரட்டா? கேட்கலாம் முடியும், ஈஸியாயிடுமே, நான் போயிட்டு அப்புறம் 4 நாள் கழிச்சு வரேன்னு. அடியண்ணா இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அவர் கைங்கரியம் கொடுத்துட்டார். அந்த கைங்கரியத்தில் உட்காந்துட்டான். 4 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு, 4 மாசம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு, 12 வருஷம் ஆச்சு ஆச்சாரியன் திரும்பி வரத்துக்கு. ஒரு குடம் தண்ணியை தூக்கி போட்டுட்டு செத்தாயா போயா வந்தா இந்த ஆள்கிட்ட இதை படிக்கலான்னு இது எங்கேயோ ஓடி கொடுத்து கட்சியில் நம்ம தலை கட்டி கொடுத்து இதான் நமக்கு வேலை, நீ இல்லைனா வேற ஆச்சாரியன் இருக்கார், ஓப்பன் யூனிவர்சிட்டி எத்தனையோ இருக்குது, நான் தான் இப்போ தான் நெட்டில் பார்த்தேன், ஃபார்ம் டவுன்லோட் பண்ணால் எனக்கு சரியாக போச்சு, ஓடி போயிடலாம் முடியும். 24 மணி நேரமும் அந்த அக்னி சம்ரக்ஷணை பண்ணுறான். எதனால் தெரியுமா? எங்கள் ஆச்சாரியன் சொல்லிட்டார், அந்த வார்த்தையை நான் காப்பாற்றுறோம், அதை நான் மீறக்கூடாதுன்னு தானே ஒரே ஒரு காரணம்னு 24 மணி நேரம் அக்னி பரிச்சயம் பண்ணுறான். அந்த அக்னி ஜொலிக்கிறது, தக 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 தகன்னு அக்னி ஜொலிக்கிறது. ஒரு நாள் அதனுடைய ஃப்ளேம் குறையல. 12 வருஷம் பார்த்தது. அக்னிக்கு சந்தோஷம் வந்தது. டேய் நான் உனக்கு உபதேசம் பண்றடான்னு அக்னி தேவன் பிரத்யட்சமானான். அப்ப எவ்வளவு சுசுரூஷ பண்ணியிருக்கணும், எந்த அளவுக்கு அதில் அவனுக்கு ஒரு ஆசை வந்திருக்கணும். 12 வருஷம் அவன் பண்ணின காரியத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு அக்னி தானா பிரத்யட்சமாகி, நான் உனக்கு என்ன பண்ணணும், நானே உனக்கு உபதேசம் பண்றேன், நீ உங்க ஆச்சாரியனுக்கோசரம் காத்துட்டு இருக்காத, பரவாயில்ல கிளம்புன்னு. மன்னிக்கணும், நான் அவர்கிட்ட தான் படிக்க வந்தேன், அவரை நான் போயிட்டு வரேன், நீ காத்துன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கார், நான் உட்காந்துட்டு இருக்கேன், அவராக வந்து சொல்லி கொடுத்தா தான் எனக்கு ஞானம், நீங்கள் சொல்லிக் கொடுக்கறத நான் ஏற்க முடியாது, எனக்கு வேண்டாம். யாரை பார்த்து சொன்னான்? அக்னி தேவனை பார்த்து சொன்னான். அப்புறம் ஆச்சாரியன் திரும்பி வர்றார். அவன் முகத்தை பார்க்குறார், ஒரே தேஜஸாக இருக்கு, பல பல பலான்னு இருக்கான். என்னடா பையா படிக்காமலேயே நிறைய விஷயம் தெரிஞ்சுட்ட போல இருக்கே, அப்போ இனிமேல் என்கிட்ட நீ படிக்கணுன்ற அவசியம் இல்லை போல இருக்கே, ನನ್ನ முகத்தில் பிரம்ம தேஜஸ் தெரியறது என்ன? சுவாமி நான் ஒன்றும் பண்ணலை, நீங்கள் சொன்ன பிரகாரம் அக்னி சம்ரக்ஷணம் தான் பண்ணினேன், ஆனால் அக்னி தேவன் வந்தா எனக்கு உபதேசம் பண்ணுறேன்னா நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன், உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கேன். மறுபடியும் விழுந்து சேவிச்சான். மனசு குளிர்ந்தது ஆச்சாரியனுக்கு. இப்படி ஒரு சிஷ்யனா, இப்படி ஒரு பக்தியா, இந்த பக்தி ரொம்ப ஆச்சரியம். சரி, உனக்கு இப்போ அனுகிரகம் பண்றேன், இந்த 12 வருஷங்கள் என்னிடத்துல நீ படித்திருந்தாயேனால், 24/7 நீ படிச்சிருந்தியான உனக்கு என்ன ஞானம் வருமோ அந்த ஞானம் இப்போ உனக்கு வந்துருச்சு.
ஒரு ஸ்ட்ரோக், ஒரே அனுகிரகம். இந்த 12 வருஷம் என்கிட்ட வாசித்திருந்தாயேயானால் உனக்கு என்ன ஞானம் வந்திருக்குமோ அந்த ஞானம் வந்துடும். அது மட்டும் இல்லை, அக்னி உனக்கு உபதேசம் பண்ணினான் அல்லவா, அவன் வந்தானே, அந்த வித்யை இது முதற்கொண்டு உன் பெயருடன் விளங்கட்டும். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு இன்வென்ஷன் இல்ல, சாரி, ஒரு டிஸ்கவரி. இது என்னது? ஒரு வித்யா விசேஷத்துடைய டிஸ்கவரி. அக்னி தேவதைகள் இந்த உபகோசலனுக்கு ஒரு வித்யா விசேஷத்தை உபதேசிக்கிறது. இதுவரையிலும் வெளியில யாருக்கும் தெரியாது, வேதத்தில் மறைந்து கிடந்த அந்த வித்யா விசேஷத்தை உபகோசலன் தன் ஆச்சாரியனுடைய அனுகிரக விசேஷத்தினாலே அக்னியின் மூலமாக உபதேசிக்க பெற்றிருக்கிறான். யாருடைய அனுகிரகத்தினால? ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தினால. அப்ப கிரெடிட் கோஸ் டு ஹூம்? ஆச்சாரியனுக்கு தானே. அவர் என்ன தெரியுமா பண்ணார்? இன்று முதல் இந்த வித்யா விசேஷம் உபகோசல வித்யை என்று உன் பெயருடனே விளங்கட்டும் ஆசீர்வாதம் பண்ணார். சுவாமி, நாம மேல உயரணும், நாம ஒரு நல்ல உச்சாணி கொம்புக்கு வரணும், நல்ல உயர்ந்த ஸ்தானத்துக்கு வரணும்னு நம் மீது பிரீத்தி கொண்டு பரிவு கொண்டு நம்மை முழுவதுமாக தூக்கி வைக்கக்கூடிய ஏணிகள் நம்முடைய ஆச்சாரியர்கள். உலகத்திலேயே பொறாமப்படாத ஜீவாத்மாவாதான். தன்னை விட சிஷ்யன் நன்னா மேதாவியா வந்துட்டான், தன்னை விட சிஷ்யன் நல்ல விஷயங்களை தெரிஞ்சுட்டானா ரொம்ப சந்தோஷம்டாப்பா. விளக்கில் ஏற்றின தீவட்டி போல பிரகாசிக்கிறான்வா. விளக்கு இத்தினூண்டு இருக்கு, இத்தினூண்டு திரி போட்டிருக்கோம், கொஞ்சோண்டு அது எரிஞ்சுட்டு இருக்கு. ஆனா அதுல தீவட்டியை கொளுத்தினா இவ்வளவு பெரிய தீவட்டி இந்த ரூம் முழுக்க வெளிச்சமா இருக்கு. விளக்கும் வெளிச்சம் தான், தீவட்டியும் வெளிச்சம் தான். ஆனா அந்த தீவட்டிக்கு நெருப்பு எங்க இருந்தது? விளக்குல இருந்தா வந்தது. ஆனா விளக்கு கொடுக்காத வெளிச்சத்தை தீவட்டி கொடுக்கிறது because of the விளக்கு. அதனால தான் ஏற்றி மனத்து எழில் ஞான விளக்கை என்று அவனுடைய பெருமையை சொல்லுவான். இதெல்லாம் உபனிஷத் நமக்கு காண்பிக்கக்கூடிய கதைகள். ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு சிஷ்யனுக்கும் ஒவ்வொரு ஆச்சாரியருக்கும் நடைபெற்றதான இன்டராக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க, அவளுக்குள் நடைபெற்றதான ஒரு சம்வாதங்கள் இருக்கு பாருங்க, அதை எடுத்து காண்பிச்சது, அந்த வித்யா விசேஷத்தை காண்பித்தது.